Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமான ஊழியர்கள் கனடாவில் தஞ்சம். விமானத்தை நிறுத்திவிட்டு தலைமறைவு. காரணம் என்ன? எச்சரிக்கை விடுத்திருக்கும் Pakistan அரசு. Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸில் என்ன நடக்கிறது? கழுத்தை நெரிக்கும் கடனில் Pakistan. சர்வதேச நாணய நிதியத்தின் எச்சரிக்கையும் பரிந்துரையும் பார்க்கலாம் இந்த வீடியோவில். Pakistan பெரிய அளவில் கடனில் மூழ்கியிருக்கிறது. அந்த நாட்டின் விமான சர்வீஸான Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸை விற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோவில் தரையிறங்கிய Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானத்தின் முழு விமானக்குழுவும் தலைமறைவு ஆகியிருக்கலாம் அல்லது கனடாவில் தஞ்சம் கோரியிருக்கலாம் என்று செய்திகள் வெளியாகி வருகின்றன. வெளிநாடுகளில் Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானக்குழு உறுப்பினர்கள் காணாமல் போவது ஒரு வழக்கமான நடைமுறையாக மாறியுள்ளது. சமீப காலங்களில் கனடாவில் மட்டும் இதுபோன்ற பனிரெண்டு சம்பவங்கள் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. தகவல்களின்படி கனடாவில் இதுவரை இருபத்தி ரெண்டு Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் ஊழியர்கள் காணாமல் போயுள்ளனர். இவர்களில் பலர் கனடா அரசிடம் தஞ்சம் கோரியிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான காரணம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் இது விமான ஊழியர்களிடையே அதிகரித்து வரும் பணி விலகல் போக்கை வெளிப்படுத்துகிறது. இதுகுறித்து வெளியான செய்திகளில் பிஐஏ பல ஆண்டுகளாக தொடர்ந்து இழப்புகளை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட நலன்கள் குறைக்கப்பட்டுள்ளன. மேலும் Pakistan அரசு இந்த விமான நிறுவனத்தை தனியார் மயமாக்க முடிவு செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு அக்டோபரில் நிறுவப்பட்ட Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் கராச்சியின் ஜின்னா சர்வதேச விமான நிலையத்தை தலைமையிடமாக கொண்டுள்ளது. இது Pakistan இல் இரண்டாவது அதிக பிஸியான விமான நிலையமாகும். இந்த சூழலில் பாதுகாப்பான எதிர்காலத்தை தேடி ஊழியர்கள் கனடாவில் தஞ்சமடைந்து வருவதாக கூறப்படுகிறது. கனடாவின் அகதிகள் தொடர்பான சட்டங்கள் சாதகமாக இருப்பதால் Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் ஊழியர்கள் அங்கேயே தங்குவதாகவும் திரும்ப Pakistan வருவதில்லை என்றும் கூறப்படுகிறது. விமானம் கனடாவின் டொரண்டோ சர்வதேச விமான நிலையம் சென்ற பிறகு விமான ஊழியர்கள் தப்பிவிடுகின்றனர். பின்னர் வேறு விமானி மற்றும் ஊழியர்களை வைத்து விமானத்தை இஸ்லாமாபாத் கொண்டு வருகிறதாம் Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிர்வாகம். Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நஷ்ட நிலைக்கு காரணம் என்னவென்று பார்க்கலாம். இந்த நிலைமைக்கு முக்கிய காரணங்களாக போட்டி விமானங்கள், விமானங்கள் அடிக்கடி பழுதடைவது காரணங்களாக கூறப்படுகின்றன.
மேலும் சமீப ஆண்டுகளில் Pakistan இல் ஏற்பட்ட மிகப்பெரிய பொருளாதார சரிவினால் Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸை தனியார் மயமாக்கும் முடிவு எடுக்கப்பட்டது. ஆனால் யாரும் இந்த விமான நிறுவனத்தை வாங்க முன்வரவில்லை. வரும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் ஏலம் விடப்படுகிறது. இது Pakistan இன் அரசுடைமை விமான நிறுவனமாகும். ஏலம் விடுவதற்காக பிரதமர் Shehbaz Sharif கார்ப்பரேட் பிரதிநிதிகளை சந்தித்துள்ளார். அரசு ஊடகமான பிடிவி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸுக்கான ஏலம் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். அது அனைத்து ஊடகங்களிலும் நேரலையாக ஒளிபரப்பப்படும். தனியார் மயமாக்கல் செயல்முறையில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்படும் என்று Shehbaz Sharif கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Pakistan உக்கு சர்வதேச நாணய நிதியம் கடனுதவி செய்திருக்கிறது. கடன் கழுத்தை நெரித்துள்ளது. Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனம் ஏலம் விடப்பட்டு அந்த பணத்தை சர்வதேச நாணய நிதியத்திற்கு செலுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியம் இந்த பரிந்துரையை வழங்கியிருக்கிறது. Pakistan ஐ பயங்கரமான நிதி நெருக்கடியில் இருந்து காப்பாற்றும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. Pakistan நாட்டின் மதிப்பு நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. எனவே வெளிநாடுகளில் வாழும் Pakistan குடிமக்கள் மற்றும் நாட்டின் மொத்த பொருளாதாரத்திற்கும் இந்த கடன் மீட்பு முக்கியமானதாக கருதப்படுகிறது. தொடர்ச்சியாக சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து Pakistan கடன் பெற்று வருகிறது. இது தொடர்பாக மீண்டும் Pakistan உக்கு கடன் கொடுப்பதற்காக நிர்வாக குழு கூட்டத்தை டிசம்பர் எட்டாம் தேதி கூட்டியுள்ளது சர்வதேச நாணய நிதியம். இதில் அடுத்த கட்டமாக ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் நிதி Pakistan உக்கு விடுவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் ஏலம் விடப்பட்டு நடப்பாண்டின் இறுதிக்குள் கடனை அடைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. அப்போதுதான் இனி வரும் காலங்களில் சர்வதேச நாணய நிதியம் Pakistan உக்கு கடன் வழங்கும் என்று கூறப்படுகிறது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Pakistan இன் பொருளாதாரத்தை நிலைநிறுத்த ஐஎம்எஃப் இந்த முடிவை எடுத்திருந்தது. பணவீக்கம், வேகமாக மதிப்பிழந்த நாணயம் மற்றும் அதிகரித்த வெளிநாட்டு வர்த்தக பற்றாக்குறை காரணமாக ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்காக Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் ஏலம் விடுவதற்கு ஐஎம்எஃப் ஆலோசனை வழங்கியிருந்தது. கடந்த ஆண்டு Pakistan இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸை தனியார் மயமாக்க அரசு முயற்சித்தது. ஆனால் மிகவும் குறைவான விலைக்கு கேட்கப்பட்டதால் முயற்சி கைவிடப்பட்டது. இதையடுத்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டில் தனியார் மயமாக்கல் ஆணையம் இந்த செயல்முறையை மீண்டும் தொடங்கியது. ஐம்பத்தொன்று முதல் நூறு சதவீதம் வரையிலான பங்குகளை வாங்க உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடமிருந்து கடிதங்களை வரவேற்றது. Pakistan இராணுவ தளபதி அசிம் முனீரின் ஆதிக்கம் இருக்கும் நிறுவனம் ஏலத்தில் இருக்கிறதா என்று பார்க்கலாம்.
தேசிய விமான நிறுவனத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையில் பங்கேற்க நான்கு Pakistan நிறுவனங்கள் தகுதி பெற்றுள்ளன. பிடிஐ செய்தி நிறுவனத்தின் தகவலின்படி Fauji fertiliser, Habib Rafiq, Yunus brothers மற்றும் ஏர்ப்ளூ ஆகிய நிறுவனங்கள் தேசிய விமான நிறுவனத்தில் அதிக பங்குகள் வாங்க ஆர்வம் தெரிவித்துள்ளன. ஃபாஜி ஃபவுண்டேஷனுக்கு உட்பட்ட நிறுவனம் ஃபாஜி ஃபர்டிலைசர். Pakistan ராணுவ தளபதி ஜெனரல் Asim Munir Fauji ஃபவுண்டேஷன் நிர்வாகக் குழுவில் அதிகாரப்பூர்வ உறுப்பினராக இல்லாவிட்டாலும் அவர் அதில் மறைமுக தாக்கம் செலுத்துகிறார். குறிப்பாக குவார்டர் மாஸ்டர் ஜெனரல் போன்ற முக்கிய பதவிகளுக்கான நியமனங்களை Asim Munir தான் செய்கிறார். இந்த குவார்டர் மாஸ்டர் ஜெனரல் ஃபாஜி ஃபவுண்டேஷனின் சென்ட்ரல் போர்டு ஆஃப் டைரக்டர்ஸில் உறுப்பினராக இருப்பார். மேலும் Pakistan இராணுவத்தின் கட்டுப்பாடு மற்றும் ஆதிக்கம் ஃபாஜி ஃபவுண்டேஷன் மீது இருந்து வருகிறது. இதன் மூலம் நேரடியாக வாரியத்தில் அமராத போதிலும் ஜெனரல் Asim Munir அந்த அமைப்பின் செயல்பாடுகளில் செல்வாக்கு கொண்டவராக இருக்கிறார். அரசு சொத்தை மறைமுகமாக வாங்குவதற்கு Asim Munir தற்போது முயற்சித்து வருகிறார். அதாவது அதிகாரத்தில் இருந்து கொண்டு அரசு சொத்துக்களை சூறையாடி வருகிறார். அவர் வைத்ததுதான் நாட்டில் தற்போது சட்டமாக இருக்கிறது. எனவே அதற்கு தகுந்தவாறு தற்போது காய்களை நகர்த்தி வருகிறார். ஏலம் என்பது கண்துடைப்பு நாடகமாக இருக்கலாம். நான்கு நிறுவனங்கள் ஏலத்தில் பங்கு கொண்டாலும் Asim Munir கைகாட்டும் நிறுவனத்துக்கு இறுதியில் ஏலம் விடப்படும் என்பது எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது WhatsApp சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.